மயிலாடுதுறையில் மாணவர்கள் விளையாட்டுத் துறையில் உச்சத்தை அடைய ஊக்குவிக்கும் விதமாக ஒலிம்பிக் நடைபெற்ற பாரிஸின் அடையாளமான ஈஃபில் டவர், ஒலிம்பிக் வெற்றியாளர்களின் உருவப்படங்களை பள்ளி விளையாட்டு விழாவில் பள்ளி நிர்வாகம் காட்சிப்படுத்தியது. மேலையூர் கிராமத்தில் உள்ள அழகு ஜோதி அகாடமி என்ற தனியார் பள்ளியின் ஆண்டு விளையாட்டு விழாவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். இதில் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இந்திய வாலிபால் விளையாட்டு வீரர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கமளித்து பேசினார். இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒரே நேரத்தில் தேசிய கொடியுடன் நின்று பல்வேறு விளையாட்டு நிகழ்வுகளை நிகழ்த்தினர். மேலும் மாணவர்களின் பெற்றோர்களுக்கு லக்கி டிரா விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்பள்ளியில் பயிலும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஒன்றிணைந்து வழங்கிய நிவாரணப் பொருட்கள் கேரள மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.